குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சோபகிருது வருடம் மாசி மாதம் இரண்டாம் தேதி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, இது எல்லாத்தையுமே பார்த்துக்குவோம். முதல் இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மதியம் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் மதியம் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுபம் நாமயோகம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மகரத்தில் புதன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் குரு பகவான் சனி பகவான் இணைவு, மீனத்தில் ராகுவும் சந்திரனும் இணைவு. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனா பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு வேலையில் இனம் புரியாத ஒரு குழப்பமும் ஒரு பற்றுதல் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். எதுக்கு வேலை செய்கிறோம், ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஆனால் எதிர்ப்புகள், எதிரிகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருச்சு, இவங்க நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வேலையில் கொஞ்சம் அசால்ட்டு காட்டாமல் உங்களுடைய வேலையை ரொம்ப தீர்க்கமாக கொஞ்சம் முயற்சி எடுத்து செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் ரிஷபராசி. மனசுக்குள்ள எந்த விதமான ஆசைகளும் எந்த விதமான விருப்பங்களும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் காட்டப்படுகிறது. இதுக்கு காரணம் இதுவரை பெறப்பட்ட நல்ல அனுபவங்கள். இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக டிசைட் பண்ணிடுவீங்க. பக்கா பிளானிங் இருக்கும். இன்னைக்கு எது தேவை உங்களுக்கு, எது தேவையில்லை அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் உணர முடியும். பின்னாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை இப்போவே முன் யோசனையாக உங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போங்க. இது இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி உஷாராக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய திறமை சோதிக்கப்படக்கூடிய ஒரு நாள். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல நபராக இருந்தாலும் உங்களுடைய நடத்தையில் பிறர் குறை கூறக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தாயார் வழி உறவுகள் மூலமாக சில மனக்கசப்புகள் வரும். வண்டி வாகனத்தில் ரொம்ப வேகமும் காட்ட மாட்டீங்க, ரொம்ப மெதுவாகவும் போக மாட்டீங்க. நிதானமாக நிதானமான போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை யாரும் தப்பு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பார்த்து பார்த்து நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் நெருக்கம் குறையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. சகோதர வழி அல்லது மாமனார் வழி உறவுகள் மூலமாக கொஞ்சம் சின்ன சின்ன அழுத்தங்கள் வரும். சரி, இருந்தும் இல்லாமல் இருந்தும் ஒரு ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை, இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, இல்லாமல் தான் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, சரி இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கள கடந்து உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிடுவீங்க. சுய முயற்சியினுடைய முக்கியத்துவத்தை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கு. தேவையான சிறிய மாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்று பேச்சில் அவ்வளவு நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ரொம்ப ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன பேசணும், எதை சொல்லணும், எதை சொன்னால் போதுமானது அப்படிங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை மட்டும் பேசுவீங்க. பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை தான் பேசுவீங்க. ரெண்டு வார்த்தை போதுமானதாக இருக்கும். பொருளாதாரம் தனவரவு கொஞ்சம் தாமதமானாலும் வந்து சேரக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப மனதிற்கு பிடித்த நபர்கள், மனதிற்கு நெருக்கமான நபர்கள் அவர்களை நம்மளுக்கு பிடிக்காம போகிறதுக்கு உண்டான சூழல் இன்றைய நாள் உருவாகுது. காரணம், அவர்களுடைய நடத்தை உங்களுடைய மனதிற்கு ஏற்புடையதாக இருக்காது. அப்போது இன்றைக்கு தான் அப்படி இருக்குது. அதனால் அவங்கள அனுசரித்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி அனுசரித்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத மூவ் பண்ணி போனால் நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு செலவுகளை எப்படி குறைக்கணும், தேவையில்லாத அலைச்சலை எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மேலும் இன்றைய நாள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய நாள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத தரிசனம் செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா துலா ராசி, சாரி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? உங்களுடைய காரியங்கள் இறுதியில் ஏதாவது ஒரு வழியில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய நாள் இருக்குது. நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கும், கொஞ்சம் தாமதமாக நடக்கும், வெற்றியோட முடியும் இன்றைய நாள் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் தாமரை இலை மேலே இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் சுமூகமாக போகணும்னு சூழலை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, செய்யக்கூடிய செயலில், தொழிலில், வேலையில் உங்களை அறியாமல் ப்ரெஷரைஸ்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழல், ரொம்ப ஒரு ப்ரெஷராகவே ஒரு தவிப்பாகவே இருப்பீங்க. ஆனால் அந்த ப்ரெஷர், அந்த டென்ஷன் எல்லாமே கடைசியில் உங்களுக்கு என்ன மாறுது அப்படின்னா வெற்றியாக மாறிடுது. ஸோ அந்த அழுத்தத்தை முழு மனதோடு ஏற்றுக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு.
பயம் விலக அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு பதிவு பார்த்தோம் இல்லையா? அதே போல் இன்றைக்கும் பயம் விலக என்ன செய்யலாம் அப்படின்னா, கால்படாமல் இருக்கிற அருகம்புல் அதை உங்களை கைகளால் பிரிச்சுட்டு மஞ்சள் நீரால் கழுவி மஞ்சள் கலர் நூலில் அந்த அருகம்புல்லை கட்டி வீட்டில் வச்சிருக்கிற விநாயகருக்கு அந்த அருகம்புல் சாற்றி அந்த அருகம்புல் சாற்றி மஞ்சள் திரியில் நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது மனபயம் அப்படிங்கிறது சுத்தமாக விலகுது. தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு தெளிவாயிடுவீங்க. மனசு அவ்வளவு தெளிவாக மாறிவிடும். இது வந்து அனுபவம் உண்மை. இதை சொல்லும்போது இந்த விஷயங்களை தீபம் போட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓம் அகமார்ஷன மகரிஷி குரு குரு ஐம் க்ளீம் கம் கணபதியே பாச அனுகிரக பிரகாச சித்தி த நமோ நாம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். குறைஞ்சது மூணு தடவையாவது சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அந்த மந்திரத்தை கொடுத்துட்றேன். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய சூழல் என்று தந்தை வழி உறவுகள் மூலமாக கிடைக்க இருந்த உதவிகள் தாமதமாகக்கூடிய ஒரு சூழல். அரசாங்க அரசு அரசியல்வாதிகளை சற்று பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இன்றைக்கு முன்னேற்றமான நாள் தான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. ஆனால் இன்றைக்கி எதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ அதுக்குள்ளே தான் உங்கள் மனசு போகும். கவனம். நடைமுறைக்கு எது ஒத்து வருதோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இந்த நாள் கிடையாது. இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தாலே ஜெயிச்சிடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கின்று கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் கூட ஒரு ஒட்டுதல் இல்லாமல் தனிமையை விரும்பக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தேவையில்லாத பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து மோதல்களும் பற்றுதல் இல்லாத சூழலும் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. வியாபாரம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல், வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் குறைஞ்சு போகிறதுக்குண்டான ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இன்றைய நாளை கடக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.